அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் குர்ஆனில் உள்ள ஒரு சூறாவை பற்றி பார்ப்போம். இந்த சூறா நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமானது. இந்த சூறாவை நம்ம ஓதுனா நமக்கு பல சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதில் உள்ள ஏராளமான சிறப்புகளை நம்ம இந்த நேரத்தில் எல்லாத்தையும் சொல்லிவிட முடியாது. ஏண்டா அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்திருக்கு. குறிப்பாக நம்ம சில சிறப்புகளையும் அதனால் கிடைக்கக்கூடிய, அது ஓதுனத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களையும் நம்ம இப்போ பார்ப்போம். அந்த சூறாவை நம்ம ஓதுனாக்கா வளம் வருமானம் பெருகும். நம்ம வருமானம் பெருக இந்த சூறாவை நம்ம ஓதிக்கணும். வளம் செழிக்க, நம்மளுக்கு செழிப்பு கிடைக்க, பரக்கத்து ஏற்பட இந்த சூறாவை நம்ம ஓதிக்கலாம். மேலும் சைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறத்துக்கும் இந்த சூறாவை நாம் ஓதிக்கலாம். மேலும் நம்மளுடைய உடலை கட்ட சைத்தானுடைய தீங்கிலிருந்தும் ஜின்னுடைய தீங்கிலிருந்தும் நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சா இந்த சூறாவை நம்ம ஓதிக்கலாம். செல்வாக்கு பெறத்துக்கும் இந்த துவாவை இந்த சூறாவை நம்ம ஓதிக்கலாம். வறுமை நீங்க இந்த துவா இந்த சூறாவை நம்ம ஓதிக்கலாம். மேலும் நம்ம வீட்டிலிருந்து வெளியே புறப்படும் போது இந்த சூறாவை நம்ம ஓதிக்கிட்டு புறப்பட்டா நமக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் நம்ம நல்ல முறையில் வீடு திரும்ப அல்லாஹ் உதவி செய்வான். நமக்கு அந்த சூறா நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். மேலும் இந்த சூறா எது என்று நம்ம பார்ப்போம். அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் பெருமானாரிடம் வந்தார். அவர் தம் வீட்டில் பரக்கத்து செழிப்பில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டார். அதற்கு நபி அவர்கள், ஆயத்துல் குர்சி உமக்கு தெரியாதா என்று பெருமானார் அவர்கள் கேட்டார்கள். ஆயத்துல் குர்சியை எதன் மீது ஓதினாலும் அதற்கு இறைவன் பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவான். மேலும் நாம உணவு, கோதுமை, அரிசி, நெல் ஆகியவற்றின் மீது நாம் ஆயத்து குர்சியை ஓதினால் ஓதி ஊதினால் அவற்றில் பரக்கத்து ஏற்படும். இப்படி நம்ம ஓதணும்னு சொன்னால் அதை எத்தனை முறை ஓதணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம முந்நூற்றி பதிமூணு தடவை ஓத வேண்டும். இந்த எண்ணிக்கையில் ஓதி நம்ம தானியங்கள் மீது ஊதினா அவற்றில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். மேலும் உடலை கட்ட, நம்முடைய உடலை ஜின்னு சைத்தான் போன்றவற்றின் தீங்கையிலிருந்து நம்மளுக்கு நம்ம உடலை நம்ம கட்டிக்கின்னு நம்ம பாதுகாத்துக்கின்னு அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சா ஆயத்து குர்சியை நாம் ஏழு முறை ஓதி நான்கு திசைகளையும் விண்ணையும் மண்ணையும் தன் நெஞ்சையும் நோக்கி ஏழு முறை ஓதி ஊதி தம்முடைய மூச்சை நம் வயிற்றுக்குள்ளே இழுத்துக்கணும். அவ்வாறு நம்ம செய்தால் சைத்தானோ ஜின்னோ நமக்கு எந்த தீங்கும் ஏற்படுத்தாது. மேலும் ஒரு சின்ன ஒரு சம்பவத்து மூலமாக நம்ம பார்க்கலாம். ஒரு வியாபாரி, ஒரு வர்த்தகர் ஒருவர் வியாபாரம் செய்யும் நோக்கத்தோட வியாபார சரக்குகள் எல்லாம் வாங்கிக்கிட்டு எகிப்துக்கு புறப்பட்டார். அவரது பொருளை கவரும் எண்ணத்தோட ஒரு கொள்ளை கூட்டம் அவரை தொடர்ந்தது. ஒரு காட்டில் தங்கி அந்த வியாபாரி தம்மை பாதுகாத்து கொள்வதற்காக ஆயத்துல் குர்சியை ஆறு தடவை ஓதிவிட்டு ஏழாவது தடையாக திரும்பி ஓதிக்கொண்டே இருந்தார். ஆயத்து குர்சியை அவர் மேலும் ஓதிக்கிட்டே இருந்தார். இந்த மாதிரி திருடர்கள் அவரை நோக்கி நெருங்கி வந்தாங்க. அப்போது தமக்கு அந்த வர்த்தகருக்கும் இடையில ஒரு ஒரு அரண் இருப்பதை கண்டு அவர்களால் அந்த வியாபாரியை எந்த தொந்தரவும் செய்ய முடியல. அந்த வியாபார பொருட்களெல்லாம் அது அந்த கொள்ளையர்களால் பறிச்சுக்க முடியல. மேலும் பொழுது விடிந்தது. மறுநாள் அந்த வியாபாரி அந்த வியாபார பொருட்களெல்லாம் எடுத்துட்டு வேற ஊருக்கு சென்றார். அப்போ அந்த கொள்ளை கூட்டமும் அவர் பின்னாடியே பின்தொடர்ந்து சென்றது. மறுநாள் இரவும் வந்தது. அந்த வியாபாரி இந்த ஒரு இடத்துல உட்காந்து அந்த அந்த கொள்ளை அந்த வியாபார சரக்குகள்லாம் வச்சுக்கிட்டு ஆயத்து குர்சியை ஓதிக்கிட்டே இருந்தார். அப்போ இந்த கொள்ளை கூட்டம் என்ன செஞ்சிச்சு, அந்த வியாபாரியை நோக்கி போச்சு. இப்போவாவது நம்ம அந்த சரக்குகளெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி அந்த கொள்ளை கூட்டம் நெருங்கும் போது அந்த கொள்ளை கூட்டத்தால் அவரை நெருங்க முடியல. ஏதோ ஒரு ஒரு அரண் வந்து அதுபோல் அந்த திருடர்களை தடுத்துச்சு. அவரை அந்த சரக்குகளை நம்ம அவரால் எடுக்க முடியாமல் தடுத்துச்சு. அவர் அந்த திருடர்களால் முடியல. இதே மாதிரி அவர்கள் பின்தொடர்ந்தார்கள். அந்த வியா திரு கொள்ளை கூட்டத்தால் அந்த வியாபார பொருள்களை அபகரிக்கவே முடியல. அவர் அந்த கொள்ளை கூட்டத்துக்கு ரொம்ப ஆச்சரியம் ஏற்பட்டது. சரி, நம்ம இவ்வளோ முயற்சி செஞ்சோம், அந்த அந்த சரக்குகளை நம்மளால் கைப்பற்ற முடியல, இது என்ன காரணம் அப்படின்ட்டு நம்ம அந்த வியாபாரிக்கிட்டேயே நம்ம கேட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்ளை கூட்ட ஜனங்க அந்த மனிதரிடம் கேட்டார்கள். இந்த மாதிரி நாங்கள் உங்களை இந்த ஜாமானை பறிக்கிறதுக்காக நாங்கள் வந்தோம், ஆனால் எங்களால் திருடவே முடியலையே, இதுக்கு உங்களுக்கு தடுப்பாக ஒரு அரண் இருக்குது, அதை தாண்டி எங்களால் உங்கள் வியாபார பொருளெல்லாம் எங்களால் பறிக்க முடியலையே, அப்படி என்னத்தினால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் கேட்டாங்க. அதற்கு அந்த வியாபாரி சொன்னார், நான் ஆயத்து குர்சியை ஓதி எனக்கும் என் பொருள்களுக்கும் பாதுகாப்பு தேடுறதுக்காக நான் ஓதிக்கிட்டு இருந்தேன். அதனால எனக்கு அல்லாஹ் ஒரு பாதுகாப்பை கொடுத்தான். அதனால உங்களால் இந்த சரக்குகளெல்லாம் பறிக்க முடியல, எனக்கு எந்த தொந்தரவும் செய்ய முடியல என்று அந்த வியாபாரி கூறினார். நாம் நம்மளை பாதுகாக்க, நம்முடைய உடைமைகளை பாதுகாக்க நாம் ஆயத்துல் குர்சியை அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தால் நமக்கு அல்லாஹ் எல்லா விதத்திலும் நமக்கு பாதுகாப்பு தருவான் இன்ஷா அல்லாஹ். மேலும் மேலும் நாம் வீட்டிலிருந்து வெளியே செல்லும் பொழுது, நம்ம வீட்டிலிருந்து வெளியில் பயணம் செல்வோம், பிரயாணம் செய்வோம், இல்லை ஒரு ஊர்லேருந்து மறு ஊருக்கு நம்ம போவோம். போகும்போது நமக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்க நாம் ஆயத்துல் குர்சியை பதினேழு தரம் ஓதிக்கொண்டா நம்ம வீடு திரும்பும் வர அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்போம்னு சொல்லிட்டு கிதாபுகளில் வந்திருக்கு. மேலும்.